இந்த உலகம் முழுக்க இருள் சூழ்ந்தாலும் ஒரே ஒரு ஒளி நம் மனசுக்குள் விழுந்தாலே வாழ்க்கை பாதை தானாக தெரியும். அந்த ஒளியின் பெயர்தான் karthigai deepam. இது ஒரு கதை அல்ல, இது ஒரு நம்பிக்கை அல்ல, இது ஒரு பழக்கமும் இல்ல. இது ஒரு மனிதன் உள்ளே எத்தனை இருள் இருந்தாலும் ஒரு சிறிய தீபம் அவன் வாழ்க்கையை எப்படி சுத்தமாக மாற்றும் என்பதை குறித்த ஒரு ஆன்மீக பயணம். நீங்களும் இந்த பயணத்துல உடன் வாங்க. இந்த வீடியோ முழுக்க ஒரு சுவாசம் போல் ஓடப்போகுது. நீங்க பார்ப்பதல்ல, அனுபவிக்க போறீங்க. நாம் இப்போ மெதுவா பயணம் தொடங்கலாம். கார்த்திகை என்ன, ஏன் இத்தனை விசேஷம்? கார்த்திகை மாதம் வந்துடுச்சுன்னா தமிழருக்கு மனசுல ஒரு வெப்பம், ஒரு ஒளி, ஒரு அமைதி. இது 1000 ஆண்டுகளுக்கு முன்பே எழுதப்பட்ட மாதம். இந்த மாதம் வந்தால் இயற்கையே மாறிவிடும். காற்று மெதுவாக மாறும், ஒளி மெதுவாக பளபளக்கும், மனித மனசே சமாதானம் அடையும். karthigai deepam எந்த மதத்தில் இருப்பவர் ஆனாலும் ஒரே மாதிரி ஒளியை கொடுக்கும். அது ஒன்றுதான், அந்த ஒளி மனிதனின் இருளை கரைக்கும். நீங்க பாருங்க, குழந்தையா இருந்தாலும் பெரியவரா இருந்தாலும் தீ பளிச்சுனா உள்ள ஒரு சாந்தம் வரும். அங்கதான் கார்த்திகையின் ரகசியம். இந்த மாதத்தில் நட்சத்திரங்களின் சக்தி, சந்திரனின் உச்ச பிரகாசம், பூமியின் அதிர்வு எல்லாமே ஒரே நேரத்துல நேர்மறை ஆற்றலுக்கு வருதுன்று பல நூறாண்டு பழைய இலக்கியங்கள் எழுதியிருக்குது. தீ ஏன் இவ்வளவு முக்கியம்? தீ என்பது அழிவு அல்ல, தீ என்பது ஒளி, தீ என்பது உயிர். நீங்க ஒரு தீபம் ஏற்றினப்போ அந்த சிறிய ஜுவாலையில தெரியாத அலைகள் உங்க மனசை தொடும். அந்த ஒளியில ஆழம் இருக்கு, அந்த ஒளியில அமைதி இருக்கு, அந்த ஒளியில சக்தி இருக்கு. தீபம் ஏற்றும் போது 10 வினாடி தான் முக்கியம். அந்த 10 வினாடியில 3 எண்ணங்கள் மட்டும் நினைச்சா போதும். 1, உள்ளிருள் போகட்டும். 2, என் வாழ்க்கை ஒளிமயமாகட்டும். 3, என் வீடு நல்ல ஆற்றலால் நிரம்பட்டும். இந்த 3 எண்ணங்களும் உங்க மூளையின் அதிர்வை நேர்மறையாக மாற்றும். இப்போது நாம் திருவண்ணாமலையில நுழைகலாம். இப்போ ஒரு நிமிஷம் கற்பனை செய்யுங்க. நீங்க திருவண்ணாமலைக்கு போறீங்க. அண்ணாமலையார் கோவிலின் அந்த நெருக்கமான தெருக்கள், அக்கறை மரம், தீபக்கோப்பரங்கள், பூக்கள், கூட்டம், சுற்றிலும் அண்ணாமலையின் அந்த மலை உங்க முன்பே அமைதியா நிற்கும். ஒரு பார்வை பார்த்தாலே மனசை தூக்கும் ஒரு சக்தி. அந்த மலை மேல் ஏற்றப்பட போகும் தீபம் அது ஒரு உலக ரகசியம் போல. ஜுவாலாலிங்கத்தின் மறைபொருள். புராணத்தில் ஒரு சம்பவம். பிரம்மா, விஷ்ணு யார் பெரியவர் என்று விவாதித்தார்கள். அப்போது சிவபெருமான் தீ வடிவத்தில் மேலே கீழே பறந்துவிட்டார்.
ஜுவாலா, முடிவில்லாத தீ. அதை எட்ட முடியவில்லை, அதை அறிய முடியவில்லை, அதை தொட முடியவில்லை. அந்த தீதான் இன்று மலையாக மாறி அண்ணாமலையா நிற்கிறது. அண்ணாமலை மலை மேல் ஏற்றப்படும் அந்த ஒளிதான் சிவனின் ஜுவாலாலிங்க தரிசனம் என்று சொல்றாங்க. மகாதீபம் ஏற்றும் அந்த நொடி, இது ஒரு காட்சி அல்ல, இது ஒரு அதிர்வு. அந்த நேரம் ஆயிரங்கள் ஒரே இடத்தில் நிற்கும். ஒரே கண் மலையின் மீது. அந்த தீபம் எப்பொழுது ஏறும் என்று உலகமே காத்திருக்கும். தீ ஏற்றப்படும் அந்த ஒரு நொடி சுற்றுலா கூட்டத்தில் அமைதி. யாருமே சத்தம் போட மாட்டாங்க. அந்த தீ எழுந்த உடனே எல்லா மனங்களும் ஒரு அதிர்வில் இணைந்துவிடும். அந்த தருணத்தை உணர்ந்தவங்க சொல்லுவாங்க, அது உள்ளுக்குள் ஒளி பாயும் மாதிரி இருக்கும். நீங்க ஒரு நிமிஷம் கற்பனை செய்து பாருங்க. உங்கள் கண்களில் அந்த தீபம் பளிச்சென்று தெரிகிறதா? அந்த ஒளி உங்க மனசை என்ன மாதிரி ஒரு தாக்கத்தை கொடுக்குது? ஒரு பதில் உங்க உள்ள வந்திருக்கும். அதுதான் தீபத்தின் சக்தி. தீபத்துக்கு பின்னால் இருக்கிற தியாகம். அந்த தீபம் ஒரு தீ அல்ல, அது ஆயிரக்கணக்கான கைகளின் உழைப்பு. கிலோ கிலோ நெய், இரவு பகல் தயாரிப்பு, மலையின் மேல் கொண்டு செல்வது, பின்னாலே ஏற்றி வைப்பது. அது ஒரே ஒரு விஷயத்திற்காக: ஒளியின் வெற்றி, இருளின் தோல்வி. வீட்டில தீபம் ஏற்றும் ரகசியம். அண்ணாமலையில் தீபம் பெரியது. ஆனா வீட்டில் உங்க கையில் இருக்கும் அந்த சிறிய தீபம், அது உங்க வாழ்க்கைக்கு பெரிய மாற்றம். ஒரு தீபம் உங்க வீட்டின் காற்றையே மாற்றும். ஒரு தீபம் உங்க மனநிலையை மாற்றும். ஒரு தீபம் பிரச்சனைகளை பார்க்கும் கண்களை மாற்றும். நீங்க கோபத்தில் இருந்தாலும் தீபம் ஏற்றும் 30 வினாடியில் மனம் சாந்தமாகும். அது தெய்வீக சக்தியா? ஆமாம். அதோட அறிவியல் காரணமுமா இருக்கு. ஆமாம். தீ ஏற்றும் போது மூளையில் செரோட்டோனின் அதிகரிக்கும். அதனால மனம் காலம், அதனால மனசு ஸ்டேபிள், அதனால முடிவுகள் ஒரு நிம்மதியோட வரும். இன்னொரு பயணம், அண்ணாமலையின் ரகசிய இடங்கள். அண்ணாமலைக்கு சுற்றுலா போறதும் ஒரு ஆன்மீக அனுபவம். ஆனா அங்கே சில இடங்களுக்கு தனி சக்தி இருக்கு. பாதாள லிங்கம், சிவபுராண குகைகள், சித்தர்கள் தியானம் செய்த கோணங்கள், கும்பிட்டுக் கொள்வதற்கான சேக்ரெட் ஸ்பாட்ஸ். அதுவும் கார்த்திகை மாதத்தில் இந்த இடங்களின் அதிர்வு இன்னும் அதிகம் இருக்கும். பல பழைய யோகிகள் சொல்வாங்க, மலை இந்த மாதத்துல உயிர் வாங்கும். அது உண்மைதான். அது மனிதன் கிட்ட இருந்து ஒரு ஒளி எதிர்பார்க்கிறது. நீங்க ஒரு நிமிஷம் யோசிங்க, உங்க வாழ்க்கையில எந்த இருளை நீங்க இந்த வருஷம் போக்கணும்? ஒரு வார்த்தை மட்டும் மனசுல சொல்லுங்க, நான் விட்டுறேன், அந்த இருள் போகட்டும். இந்த ஒரு சிந்தனை கூட தீபத்தின் சக்தியை உங்க உள்ள கொண்டு வரும். தீபத்தை போல உங்க வாழ்க்கையும் எரியட்டும். ஒரு தீபம் எரிவது எரிந்து சுடுவதற்கு அல்ல, அது தன் ஒளியை கொடுப்பதற்காக. அதுபோல நம்ம வாழ்க்கை எத்தனை கஷ்டம் வந்தாலும் ஒளி கொடுக்கும் மனம் இருந்தா போதும். karthigai deepam நமக்கு சொல்லுவது ஒன்றே ஒன்று, நமக்கு உள்ள இருக்கிறோம் ஒளியை மறக்காதீங்க.
வாழ்க்கையில கஷ்டம் வந்தாலும் அந்த சிறிய தீயை அணைக்காதீங்க. கார்த்திகை இரவு மனதின் உச்ச அமைதி. இரவு வந்துடுச்சுன்னா வீட்டுக்குள்ள 10 12 தீபங்கள். வெளியில வீதியெல்லாம் வரிசை தீபங்கள். காற்று மெதுவா அதிரும். அந்த அதிர்வில் ஒரு சக்தி, ஒரு அமைதி, ஒரு ஒளி. கார்த்திகை இரவு ஒரு சாதாரண இரவு இல்லை. அது ஒரு மனிதனின் உள்ளம் தூய்மைப்படும் இரவு. சில விஞ்ஞானிகள் சொல்றாங்க, இந்த இரவு மன அதிர்வு 20 முதல் 30% குறையும். அதனால மனம் கால்ம். ஆதலால இந்த இரவு நீங்கள் தீபம் ஏற்றணும். அது உங்களுக்காக, உங்க குடும்பத்துக்காக, உங்க மன அமைதிக்காக. நீங்க இந்த வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்கோம். இப்போ ஒரு சிறிய மூச்சை எடுத்து பாருங்க. உள்ளே இழுக்கவும் விட்டுவிடவும். அந்த மூச்சோட சேர்ந்து ஒரு ஒளி உங்க உள்ளத்துல பரவுற மாதிரி உணர முடியுமா? அது கார்த்திகை சக்தி. இறுதி பயணம், தீபத்தின் ஆன்மீக ரகசியம். தீபம் ஏன் அமைதியை தருகிறது? அது ஒரு எளிய விஷயம். ஒளி இருளை வெல்லும். அதுபோல ஒளி மன இருளையும் வெல்லும். karthigai deepam நம்மை அழகுபடுத்தும், நம்மை துடைக்கிறது, நம்மை உயரத்துக்கு அழைக்கிறது. இந்த ஒளி ஒரு தீபத்திலிருந்து மட்டும் வராது, உங்க உள்ளத்திலிருந்தே வரும். இருள் நிழலாக வருமே, ஆனா ஒளி நிழலை கூட தாண்டி நின்றுவிடும். karthigai deepam வெளியில் மட்டுமில்ல, உள்ளும் எரியட்டும். ஒளி உங்களை அழகு படைக்கட்டும். ஒளி உங்களை காக்கட்டும். ஒளி உங்களை வழிகாட்டட்டும். இந்த பயணம் உங்க மனசை ஒரு சின்ன நிம்மதி கொடுத்திருந்தா அது தீபத்தின் சக்தி. இந்த வீடியோ முழுக்க கேட்டவங்களுக்கு நன்றி. அடுத்த ஆன்மீக பயணத்துல சந்திப்போம்.